நாம் இருவரும் சேர்ந்து எடுத்த புகைப்படங்களில் நாற்காலியில் அமர்ந்திருப்பேன் நான். அடக்கமாக எனக்கு பின்னால் நின்று கொண்டிருப்பாய் நீ. உன் இனத்து கற்புக்கரசிகளை சொல்லி உன்னை மிரட்டுவேன் நான். என் இனத்து அயோக்கியர்களின் பட்டியல் தெரிந்திருந்தும் அமைதியாயிருப்பாய் நீ. நீ எனக்கு இருப்பதை பிறர் கேட்டால் ஒழிய சொல்லிக் கொள்வதில்லை நான். நான் உனக்கு இருப்பதை ஆபரணங்கள் அணிந்து பறைசாற்றுவாய் நீ. எனக்கு பிறகு என் நினைவுகளோடு வாழ வைக்கிறார்கள் உன்னை. உனக்கு பிறகு உன் தங்கையோடு வாழ வைக்கிறார்கள் என்னை அப்படின்னு நீயும் நானும் அப்படிங்கிற தலைப்புல அமைந்த ஜெயபாஸ்கரன் அவர்களினுடைய ரொம்ப அழகான கவிதை. இந்த உலகம் எவ்வளவு பிற்போக்குத்தனமாக இருந்தது அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லும் இந்த கவிதை. இப்பயும் அப்படித்தான் இருந்து கொண்டு இருக்கிறது. எவ்வளவுதான் நம்ம முற்போக்கு பேசினாலும், நம்ம வளர்ந்துட்டோம், டெக்னாலஜில எவ்வளவு முன்னேறிட்டோம் அப்படி இப்படின்னு சொன்னாலும், கலாச்சாரம் பண்பாடு அப்படிங்கிற பேர்ல தொடர்ந்து தொடர்ந்து பெண்களை ஒடுக்கும் நிலையும் பெண்களுக்கான உரிமைகளை மறுக்கும் நிலையிலும் தான் இந்த சமூகம் இருக்கிறது அப்படிங்கிறத தோலுரித்து காட்டுற அந்த கவிதை ரொம்ப சிறப்பான கவிதை. அது வர வரிகள் எல்லாம் அப்படியே தீத்தெரிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே அதை வாசிக்கும் போதே பட்டிமன்ற பேச்சாளர்கள்லாம் அதிகம் மேற்கோள் காட்டின ஒரு கவிதையா இந்த கவிதையை சொல்லலாம். எவ்வளவுதான் இந்த உலகம் அந்த பெண்ணுக்கான சுதந்திரம் அப்படிங்கிற எவ்வளவு சுதந்திரங்கள் இங்கே பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டதாக இந்த உலகம் சொன்னாலும், பெண் எடுத்துக்கொண்டாலா அது கொடுக்கப்படுவதில்லை, எடுத்துக்கொள்ளப்படுவதும் இல்லை, அது இயல்பில் இருக்க வேண்டியது அப்படிங்கிறத பெண் உணர்ந்தாளா அப்படிங்கிற கேள்வி இங்கே தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அந்த தெளிவு பெண்களுக்கு எப்போ வரும் அப்படிங்கிறது இன்னும் பல நூற்றாண்டுகள் கடந்துதான் அந்த மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறேன். பெண்களை குறித்து திரும்ப திரும்ப எழுதுற எல்லா கவிஞர்களும் பெண்ணினுடைய உணர்வுகளையும் பெண்ணுக்கு மறுக்கப்படும் உரிமைகளையும் ரொம்ப அழகா படம் பிடித்து காட்டியிருப்பார்கள். ஜெயபாஸ்கரன் அவர்கள் சொல்வார், கவிதை அப்படிங்கிறது சில சொற்களால் உணர்வுகளை கையாளுதல் அப்படின்னு தன்னுடைய ஒரு பேட்டியில சொல்லியிருப்பார். அப்படி வெகு சில சொற்கள் தான் இந்த கவிதையில அப்படியே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின கவிதை அப்படின்னா இந்த கவிதை. பெண் என்னதான் எவ்வளவுதான் முற்போக்கு பேசினாலும் பெண்ணுக்கு திரும்ப திரும்ப சோதனை காலம் அப்படிங்கிறது இந்த சமூகத்தினுடைய எல்லா புறங்களிலிருந்தும் திரும்ப திரும்ப வந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை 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 புறம் தள்ளிவிட்டு, தன் காலில் உள்ள விலங்குகளை தள்ளிவிட்டு அவள் நடை போட தயாரானால் மட்டுமே இந்த சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த கவிதை வாசித்த பிறகு நம்மளால உணர முடியும். ரொம்ப சிறப்பான கவிதையில மீண்டும் வேற ஒரு கவிதையோட சந்திப்போம். நன்றி.